அனைவருக்கும் வணக்கம். karthikai பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி karthikai கடைசி நாள். இந்த நாளன்று நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா மார்கழி 1 முதல் நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், நீர் பரிகாரம் தான். இந்த நீரை எங்கே வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். karthikai பௌர்ணமி பௌர்ணமி நாளே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகவும் சிறப்பான நாள், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய நாள். இப்போ பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது கிடக்கிறது பௌர்ணமி நாள் எப்பயும் போல தான் கிடக்கும். ஆனால் இந்த நாளை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சந்திரனை வணங்கணும். அப்படி நம்ம சந்திரனை வணங்கி இந்த நாளுக்கான இறைவனை வணங்கி நம்ம வழிபாடு செய்யும்போது அது நமக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு எப்பயும் போல் டே போகுது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பௌர்ணமியும் கிடக்கும். இப்போ இந்த பௌர்ணமி நாளை சிறப்பாக ஆக்கணும் அப்படின்னு மாலை 6 மணிக்கு மேலே, ஒரு 6:30க்கு மேலே, சாரி 6:30க்கு மேலே நமக்கு சந்திரன் நல்லா பளிச்சுன்னு வந்துடுவார் இல்லையா? வந்த பிறகு அவரை நம்ம தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக்கு அந்த அந்த வார்த்தையை ஒரு 3 முறை சொன்னால் கூட போதும். சொல்லிட்டு அந்த சந்திரன்ட்ட உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கைகள், சந்திர பகவானே எனக்கு இதெல்லாம் நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், எனக்கு இந்த மாதிரி நடக்கணும், என்னுடைய மனம் ரொம்ப அமைதியாகணும், எனக்கு எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுது அது சரியாகணும், என்னுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் எதை பற்றி நினைத்து கவலைப்படக்கூடாது, பாசிட்டிவாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பௌர்ணமி அன்று பௌர்ணமி நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த பௌர்ணமி நாள் நமக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். சந்திரனை வணங்க வேண்டும். அடுத்து அவங்கவுங்க குலதெய்வம், குல தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யட்டாலும் நம்மளுடைய மனசில் அவங்கள நினைக்கணும். நம்மளுடைய குலதெய்வம் பேர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய பேரை சொல்லி அவங்கள மனசில் நினைத்து நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அவங்கள நினைத்து நீங்கள் காமாட்சியம்மன் தீபத்தை ஏற்றினாலே அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கும் போது நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இருக்கும். அடுத்து இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தாயார் வழிபாடு, குபேர வழிபாடு, இதில் உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த வழிபாடு நீங்கள் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த நாளை நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு பௌர்ணமி நல்லா கை கொடுக்கும், நல்லா அமையும். நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கும், நமக்கு நல்லா பண வரவு இருக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இதுதான் பௌர்ணமி நாளை நம்ம சுவாமி கும்பிடுறதுக்கோ அல்லது மற்ற நம்மளோட பிரார்த்தனைக்காகவோ நம்ம அந்த நாளை நம்மளுக்கு பயனுள்ளதாக ஆக்கிக்கிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வழிபாடு, உப்பு வழிபாடுலாம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இல்லை நீர் வழிபாடு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துட்டு சந்திரனை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த சுத்தமான தண்ணீரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம்பு இல்லைன்னா 5 கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு அந்த தண்ணீரில் கிராம்பு மட்டும் போட்டால் போதும், மற்ற எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஏன்னா பச்சை கற்பூரம் நீங்கள் சேர்க்கலாம்.
சேர்த்துட்டு நீங்கள் வந்து அந்த டம்ளர் தண்ணீரை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்களோட வேண்டுதலை சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ, இல்லைன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, இல்லைன்னா மற்ற ஏதாவது தொழில் சிறப்பாக நடக்கணுமா, என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வந்து தூங்குற இடத்துல கூட வைக்கலாம். அல்லது இந்த இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அது என்ன இடம் அப்படின்னா வடகிழக்கு. வடகிழக்கு இடம் தான் நீருக்கு சம்மந்தப்பட்ட இடம். அதாவது தென்கிழக்கு எப்படி அக்னிக்கு சம்மந்தப்பட்ட இடமோ அதே போல் வடக்கு வந்து நீருக்கு சம்மந்தப்பட்ட இடம். அந்த நீருக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கும். நீங்கள் கிழக்கு பக்கம், வடகிழக்கு பக்கம் நீங்கள் வந்து தண்ணீர் வைத்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நல்ல பண வரவு இருக்கும். அந்த வடகிழக்கில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைத்துட்டு அந்த இடத்துல வச்சுருங்க. வடகிழக்கு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் தான் வடகிழக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். அதாவது உங்களுடைய வீட்டில் வந்து வடகிழக்கு மூலை எங்கே இருக்கோ அங்கே வைங்க. ஒருவேளை உங்களுக்கு வடகிழக்கு மூலை குழப்பமாக இருக்குது அப்படின்னா கிச்சனே நீங்கள் எடுத்துக்கோங்க. கிச்சனை மட்டும் நீங்கள் ஒரு இது பண்ணிக்கோங்க. நீங்கள் நின்று சமைக்கிற இடம் தென்கிழக்கு. ஏன்னா எல்லாருமே நம்ம தென்கிழக்கில் தான் சமைப்போம். அதாவது கிழக்கை பார்த்த மாதிரி சமைப்போம். தென்கிழக்கு நேராக உங்களுடைய வாஷ் பேஷன் வச்சுருப்பீங்க, அதாவது சிங்க் வச்சுருப்பீங்க. சிங்க் வச்சுருக்கிறதா நமக்கு வடகிழக்கு. அந்த வடகிழக்கு அந்த சிங்க்கு பக்கத்தில் கொஞ்சம் மேலே செல்ஃபில் நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த தண்ணீரை வச்சுருங்க, போதும். வடகிழக்கு அந்த உச்ச பகுதியிலையும் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து கிச்சன்லே எந்த பக்கம் கேஸ் அடுப்பு இருக்கோ அதற்கு அப்படியே நேராக வந்து அந்த தண்ணீரை வச்சுருங்க. அது வடகிழக்கு. அப்படி வைத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல பணவரவு அதிகரிக்கும், பண பிரச்சனை தீரும், கேட்டதெல்லாம் கொடுக்கும். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். எப்பவுமே நீர் வழிபாடும் உப்பு வழிபாடும் உங்களுக்கு நமக்கு நினைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுக்கும். பாசிட்டிவாக நம்மளுடைய தாட்டு மாறும். இந்த நீர் வழிபாடு நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி நிறையா கொடுக்கும். நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் நீர் வழிபாடு காலையில் எழுந்தவுடன் செய்தீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது. உங்களுடைய வேண்டுதல் என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதுவும் நடக்கும். உங்களோட மனமானதும் பாசிட்டிவாக இருக்கும். அதற்கான ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி செய்து பாருங்க அப்படின்ட்டு. அதற்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அது என்ன கமெண்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவங்களுக்கு இந்த பதிவில் நான் பதில் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதனால் நான் சொல்கிறேன். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த பதிவை பார்த்துட்டு நான் நீர் பரிகாரம் சொல்லியிருந்தேன். தினமும் காலையில் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிவிட்டு தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதற்காக இவங்க போட்ட கமெண்ட் வந்து என்ன அப்படின்னா, அப்போனா நமக்கு வந்து இந்த தண்ணீர் மட்டும் 30 நாளும் வந்து சொல்லிட்டு குடித்தா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறிடுமா, உழைக்க வேண்டாமா அப்படிங்கிறது மாதிரி இவங்க கொஞ்சம் பேசியிருந்தாங்க.
இவங்களுடைய பேச்சும் ஒன்று தவறு கிடையாது. இவங்க சரியாக தான் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு பாயிண்டில் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதிவுலேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். முதல்ல வந்து உங்களுடைய மனசு பாசிட்டிவாக மாறும். அந்த பாசிட்டிவிட்டி தான் உங்களை வந்து கொண்டு போகும், நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். ஏன்னா எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா 1008 கஷ்டங்கள் இருக்கும். உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும், எல்லோருக்குமே இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கும் ஒவ்வொரு கவலைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுடைய வார்த்தைகள் அந்த பாசிட்டிவாக வருது பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தண்ணீர் குடிக்கும்போது அந்த தண்ணீரில் அந்த பாசிட்டிவிட்டி இருக்கும். நான் அந்த இதில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு கஷ்டத்தை சொல்லாதீங்க, பாசிட்டிவாக சொல்லுங்க தான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு கடனே இருக்குது அப்படின்னா அதற்குள்ள அமௌண்ட் எவ்வளோ வேணுமோ அந்த அமௌண்ட்டை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சொல்லாமல் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த நீரை குடிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய இலக்குகளை நீங்கள் சீக்கிரமாக அடைய செய்வீங்க. நீங்கள் நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களை விட்டு விலக விலக உங்களுக்கு வெற்றி அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து நெகட்டிவான வேர்ட்ஸில் போட்டு தாக்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜீரோ. அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நெகட்டிவான வேர்ட்ஸ்லேருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லானதான் அந்த நெகட்டிவ் எண்ணங்களும் சரி, நெகட்டிவோட அந்த வைப்ரேஷன் சரி, அந்த நெகட்டிவிட்டி தான் நம்மளை அழிக்கும். அதனால தான் எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு பதிவில் பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க அதிகமாக சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, நேர்மறை ஆற்றல் நம்மளை வந்து வாழ வைக்கும், எதிர்மறை ஆற்றல் நம்மளை வந்து அழிக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு ஜீரோவாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹை லெவலுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயமாக நீங்கள் ரீச் ஆவீங்க. எல்லாமே இருக்குது உங்ககிட்ட. ஆனால் உங்ககிட்ட வந்து நேர்மறை ஆற்றல் இல்லாமல் நெகட்டிவான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் ஜீரோவாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமது எண்ணத்தின் வெளிப்பாடு தான் வாழ்க்கை. நீங்கள் உங்களுடைய கண்ணாடியை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், என் கை நிறைய பணம் இருக்குது, நான் வசதியாக இருக்கேன் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு அந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பாசிட்டிவிட்டி அந்த மாதிரி நினைக்க வைக்குது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க. அதே கண்ணாடியை பார்த்து நான் நல்லாவே இல்லை, எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கையும் சரியில்லை, என்னுடைய பிறந்த வீடும் சரியில்லை, என்னுடைய புகுந்த வீடும் சரியில்லை, என் கூட பிறந்தவங்க யாருமே சரி கிடையாது, என் வாழ்க்கையே நல்லா இல்லை, என் பிள்ளைகளும் சரியில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள்.
எதுலையுமே உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. நீங்கள் என்றைக்குமே அந்த நெகட்டிவ் எண்ணங்களோடயே தான் இருப்பீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்காம தான் போகும். என்கிட்ட பணம் இல்லை, நகை இல்லை, நல்ல புடவை இல்லை, நல்ல ஒரு வீடு இல்லை, இந்த நெகட்டிவிட்டி எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக அழிக்க ஆரம்பிக்கும். உங்களால் திருப்தியாகவே வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது. உங்களாலேயும் வாழ முடியாது, உங்களால் மற்றவர்களாலேயும் வாழ முடியாது. அவர்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்காது. உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னா கூட நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி பாருங்கள், நீங்களும் நல்லா இருப்பீங்களா, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அந்த பாசிட்டிவான வார்த்தை தான் நம்மளை வாழ வைக்கும். நம்ம நெகட்டிவ் எண்ணங்களை நம்ம வெளியேற்றுவதற்காக தான் நம்மளுடைய பாசிட்டிவ் எண்ணங்களை நம்ம அதிகரிக்க செய்யணும். அந்த காலை பொழுது, அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் பொழுதுல நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும், அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சக்தி, அந்த காஸ்மிக் சக்தி இருந்தாலும் நம்மளுடைய எண்ணங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளராக மாற ஆரம்பிப்பீங்க. ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு 10 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்கள் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் உங்களுக்கு என்ன நெகட்டிவ் உங்களை சுற்றி நடந்தாலும் அதை ஒரு பொருட்டாவே நீங்கள் எடுத்துக்கிற மாட்டீங்க. தூக்கி ஒரு தூசி மாதிரி தூக்கி போட்டுருவீங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி மனநிலை வந்துடும் உங்களுக்கு. அந்த பாசிட்டிவிட்டி தான் உங்களுக்கு அந்த மனநிலையை கொண்டு வரும். முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து அதிக அளவு பணமோ, அதிக அளவு வசதியோ, அதிக அளவு வந்து பொருளோ தேவை கிடையாது. நம்மளுடைய எண்ணங்கள் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அனைத்தையுமே உங்களால் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அனைத்தும் இருந்தும் நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது அதற்காக தான் சொல்கிறாங்க. நீங்கள் நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இல்லை நான் கஷ்டப்படுறேன், நான் கவலைப்படுறேன்னா நீங்கள் கடைசி வரையும் கவலைப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஸோ நம்மளுடைய எண்ணங்களை பாசிட்டிவாக வச்சுக்கிடணும், உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். இரண்டாவது பணமும், உங்களுடைய வேண்டிய பணம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னா, உங்களுடைய மனம் பாசிட்டிவாக ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உழைப்பு நீங்கள் தேட ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம என்ன பண்ணால் எப்படி முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறது நீங்கள் தேட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி தேடும்போது உங்களை தேடி பணம் தானாக வரப்போகுது. உழைப்பு இல்லாமல் ஒரு வாய் சோறு நம்ம சாப்பிட முடியாது. உழைச்சா மட்டும்தான் நமக்கு பணம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம், அதற்காக தான் அந்த பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. உழைச்சாதான் பணம் வரும். அந்த பணம் நம்ம கையில் தங்கணும் அப்படின்னா அதற்கு அதிர்ஷ்டம் வேணும், லக்கு வேண்டும். எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க, அந்த பணம் கையில் தங்குதா? வரவுக்கு மீறி செலவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வீண் விரை செலவுகளும் நிறையா வந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மனசை பாசிட்டிவாக வச்சா மட்டும்தான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அதற்காக தான் நான் அதை சொல்லியிருந்தேனே தவிர, நம்ம வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் நீங்கள் வந்து சொல்லிட்டு போகக்கூடாது, சரிங்களா? இது வந்து எனக்கு உங்கள் மேலே கோபம் கிடையாது, உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படிங்கிறத நான் நினைத்து கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு புரிதல் இல்லை, லைஃப்பை பற்றி புரிதல் இல்லை. அதற்காக தான் நம்ம நிறைய புத்தகம் படிக்கணும். படித்தா மட்டும்தான் நமக்கு புரிதல் வரும். நான் அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நான் பாசிட்டிவிட்டியாக இருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் அந்த இதை சொல்லியிருக்கேன்.
எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பரிகாரம் செஞ்சால் பணம் கொட்டணும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்க. அது ஒன்று தவறு கிடையாது. ஏன்னா அவ்வளோ சூழ்நிலை வந்து கடன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்குன்னா பணம் தேவை அப்படிங்கிறது. முதல்ல நீங்கள் பாசிட்டிவாக இருந்தாலே அந்த பணம் தேவையில்லை நீங்கள் அழகாக பூர்த்தி பண்ணிப்பீங்க. அதற்கான ஐடியா உங்களுக்கெல்லாம் வரும். அந்த கால்குலேஷன் நமக்கு தானாக நமக்கு வரும். அப்படி வரும்போதே நமக்கு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவோம். பணம் மட்டும் இருந்தால் எல்லாமே நமக்கு கிடைக்கும்னா சத்தியமாக அது கிடைக்காது. பணத்தால் யாருமே 100% நிம்மதியாக இருக்க முடியாது. பணம் வந்து நமக்கு வந்து தேவைகள் தான். அதுவே நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்காது. பணம் உங்ககிட்ட ஒரு 10 கோடி இப்போ கையில் இருக்குது உங்ககிட்ட. உங்களுக்காக யாருமே இல்லை, உங்கள் மேலே அன்பு வைக்கிறதுக்கு யாருமே இல்லை, எல்லாமே உங்களை தப்பாக புரிந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்குள்ள அதிகமான நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு வந்து சொல்லி அழுகக்கூட யாரும் இல்லை, சொல்லி சிரிக்கக்கூட யாரும் இல்லை, ஒரு உண்மையான உறவு இல்லைன்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? பணங்கிறது நம்மளுடைய தேவைகள் மட்டும்தானே தவிர பணமே நம்மளுடைய வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணுன்னா பணம் வேண்டும், ஒரு பொருள் வாங்கணுன்னா பணம் வேண்டும். உங்களுடைய சந்தோஷத்தை பணத்தால் நீங்கள் வாங்கிடுவீங்களா? உங்களுடைய மகிழ்ச்சியை பணத்தால் நீங்கள் வாங்கிடுவீங்களா? உங்களுடைய தூக்கத்தை பணத்தால் நீங்கள் வாங்கிடுவீங்களா? சத்தியமாக முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மைண்ட் இருந்தால் மட்டும்தான் பணத்தை உங்களால் வாங்க முடியும், பணத்தை சம்பாதிக்க முடியும், உழைக்க உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். எல்லாமே பாசிட்டிவிட்டி கனெக்ஷனில் தாங்க எல்லாமே நமக்கு நடக்கும். என்ன நான் எதற்காக திரும்ப திரும்ப எல்லாத்துட்டையும் பாசிட்டிவ் பற்றி இருங்கன்னு சொல்கிறேன்? காரணம் முழுக்க முழுக்க காரணமும் நீங்கள் தான். ஏன்னா என்னுடைய subscriber just like moon channel உள்ள சப்ஸ்கிரைபர் கூட நான் வந்து நிறைய பேரோட வாட்ஸ்அப்பில் நான் பேசியிருக்கிறேன். நிறைய பேரோட பிரச்சனைகள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதிகமான மக்கள் வந்து பிரச்சனைகளை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வைத்து அவங்களுடைய பிரச்சனையை வைத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை நான் நிறைய மாற்றிருக்கிறேன், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அவங்களே என்னுடைய லைஃப்பில் சேஞ்ச் கொடுத்ததே, எனக்குள்ளே சேஞ்ச் கொடுத்ததும் இந்த ஜஸ்ட் லைக் moon channel தான். ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொருத்தரோட பிரச்சனை பார்க்கும்போது என்னுடைய பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறதப்ப வந்து புரிய வச்சதும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஏன்னா அவங்களாம் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சொல்லக்கூட யாரும் இல்லை. நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, நான் சொல்லி அளவு கூட என்கிட்ட யாரும் இல்லைக்கா. கணவன் என்ன பண்ணுறாங்க, கணவன்கிட்ட ஷேர் பண்ண முடியல. அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா கிட்ட சொல்ல முடியல பிரச்சனையை. இப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும்போது நீங்கள் அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் பணம் சந்தோஷத்தை கொடுத்துருதானா? இல்லை. என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் நல்லா வசதியாகவும் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. வசதியாக இருக்கிறவங்க பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு பணத்தால் அவங்களுக்கு நிம்மதி இல்லை. அப்போனா அவங்களுக்கு என்ன தேவை? பாசிட்டிவ் மைண்டு தேவை.
இப்போ வந்து பணத்திற்காக கஷ்டப்படுறவங்களுக்கு பணம் தேவை. அதற்கு அவங்க பாசிட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பணம் பிரச்சனையை அவங்களால கட்டாயமாக தீர்க்க முடியும், யோசிக்க முடியும். இப்படி தான் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கிறது பாசிட்டிவ் மைண்ட் தான். இதுதான் நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்கிட்ட நிறைய பேர் பேசுகிறத வச்சு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஓரளவு கணிக்க முடிகிறது. என்ன அப்படின்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் அப்படியே துவண்டுறாங்க. அதாவது ரொம்ப மனசை வந்து இது பண்ணிடுறாங்க, ரொம்ப கவலைக்குள்ளே போயிடுறாங்க. அவங்களால வந்து திரும்ப முடியல, எழுந்திருக்க முடியல. ரொம்ப பார்த்தீங்கன்னா கவலைக்குள்ளே போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து என்னுடைய சொல் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவிட்டி கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவாக இருங்க இருங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம். என்னோட கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க. அவங்கள நான் சரி பண்ணணும் இல்லையா? அவங்களுக்கு வந்து நிறையா நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியும். நான் சொல்கிற வேர்ட்ஸ்லாம் என்னோட பழகுனவங்களுக்கு தெரியும். நான் எதற்காக இந்த மாதிரி சொல்கிறேன், அவங்களுடைய பிரச்சனைக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தகவலும் கொஞ்சம் அட்வைஸ் மாதிரி நான் கொடுத்துட்ருக்கிறது முழுக்க முழுக்க கொஞ்சம் பேர் என்கிட்ட பழகிருப்பாங்களே அவங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். ஸோ அவங்க வந்து அதை கேட்டுட்டு அவங்க வந்து இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து டச் இல்லை, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து யாரும் டச் இல்லை. அந்த வாட்ஸ்அப் வந்து அந்த நம்பர் இதாகினால இப்போ வந்து கமெண்ட்டில் மட்டும் தான் பேசுகிற மாதிரி இருக்குது. கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளால் பர்சனலாக பேச முடியாது. நான் சொல்ல சொல்ல அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக இருங்க, இதில் இதில் சொல்லும்போது அவங்க அதை யோசித்து அவங்க சரி பண்ணிக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து அதில் வந்து ரொம்ப ஹாப்பி. என்னுடைய வார்த்தை அவங்க லைஃப்பை மாற்றும்போது எனக்கு அதில் புண்ணியமும் கிடைக்கிது. ஏன்னா அவங்க வந்து அதற்கப்புறம் அவங்களுடைய உயர்வு எனக்கு அதில் ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த புண்ணியம் எனக்கு கிடைக்கும்போது இறை அருளும் எனக்கு கிடைக்கின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவாக பேசுகிறது காரணம் அதுதானே தவிர, நீங்கள் உழைக்காமல் இருந்தால் பணம் வருமானா வராது, கட்டாயமாக வராது. உழைச்சா தான் பணம் வரும். உழைக்கணும், நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னா நல்லா பாசிட்டிவாக முதல்ல இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் முன்னேறுவதற்கான வழிகளை நீங்கள் தேடுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையை முடக்கிக்கிட்டு உட்காந்து இருக்க வேண்டியதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. மற்றபடி நம்ம வந்து சொல்வதற்கு இதில் ஒன்றும் இல்லை. பாசிட்டிவாக இருங்க, எல்லாமே உங்கள் வாழ்க்கை மாறும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சில சப்ஸ்கிரைபருக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேசுகிறதுக்கு காரணம். அவங்களாம் என்னுடைய தோழிகள் மாதிரி. நிறையா சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம வந்து நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பல சமயம் நான் எழுந்திருப்பேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கும், அதனால் நான் எழுந்திருப்பேன். நான் நிறையா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் என்னென்ன நினச்சேனோ அது ஃபுல்லாக எனக்கு நடந்திருக்குது. அந்த நேரம் அந்தளவுக்கு பவராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா இன்னமும் சற்று நமக்கு அதில் நன்மைகள் அதிகமாக இருக்கின்றது. இதை நீங்கள் பயன்படுத்துங்க, முடிந்த அளவுக்கு பயன்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.